பலரும் பைரவரை ரௌத்திர வடிவமாக மட்டுமே பார்க்கின்றனர். அவரை வழிபட்டால் பயம் ஏற்படும் என்ற நம்பிக்கை கூட மக்களிடம் உள்ளது. ஆனால் பைரவர் என்பது அருளும் ஞானமும் தந்திரமும் கலந்திருக்கும் பரிபூரண சக்தியின் வடிவம். அறம் காக்கவும் அக்கிரமத்தை அழிக்கவும் அவதரித்த ஒரு தெய்வம். ஆனால் பைரவரின் உருவம், அவரது செயல்கள் மற்றும் புராணங்களில் அவர் வகிக்கும் இடம், இவை அனைத்தும் சாதாரண புராண கதைகளை விட கூர்மையான ஆன்மீக மற்றும் தத்துவ ரீதியான அடர்த்தி கொண்டவை. பொதுவாக பைரவர் என்பதும் கோபத்தின் உருவமென எண்ணப்படுவதாக இருக்கலாம். ஆனால் ஒரு ஆச்சரியமான உண்மை என்னவென்றால், பைரவர் மட்டும்தான் சிவனுக்குள் பதைந்திருக்கும் 5 முகங்களைக் கடந்து அந்த பரம சதாசிவ நிலையில் நுழையும் அனுமதி பெற்ற ஒரே உருவம். அதாவது ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்தியஜோதம் எனும் 5 முகங்கள் சிவபெருமான் காட்டும் பரிமாணங்கள். ஆனால் இந்த 5 பரிமாணங்களையும் மீறி பைரவர் சிவத்தின் நிர்மல பராபர நிலையில் வழிகாட்டியாக இருப்பது அடிக்கடி மறைக்கப்படும் ஆன்மீக ரகசியமாகும். பைரவர் என்பது வெறும் கோபம் அல்ல. பைரவரை பற்றிய பலரும் கொண்டிருக்கும் முதன்மையான தவறான கருத்து அவர் வெறும் கோபமான, எப்போதும் கோபத்தில் மூழ்கிய கடவுள் என்பதே. ஆனால் இது ஒரு பக்கச் சிற்றோட்டை மாதிரியே. உண்மையில் பைரவர் என்பது மிக ஆழ்ந்த ஆன்மீக மற்றும் தத்துவ ரீதியான வரையறைகளுடன் கூடிய உருவமாகும். இங்கு நாம் பைரவரை பற்றிய தவறான நம்பிக்கைகள் மற்றும் அவர் அடைந்துள்ள புரிதலின்மைகளை ஆராய்வோம். பைரவர் என்பது பயத்தை களைபவர் எனும் பொருள். பை பிளஸ் ரவர், பயம் நீக்குபவர். அவர் பயத்தை உருவாக்குவதற்காக அல்ல, பயத்தை அழிப்பதற்காக வருகிறார். சிலர் பைரவரை குறைவான தரத்தில் க்ஷேத்திர பாலகராக மட்டும் கருதுகிறார்கள், ஒரு பாதுகாப்பு தேவனாக மட்டுமே. பைரவர் பௌராணிக கதைகளில் சிவத்தின் நேரடி அவதாரம் என்றும், காலத்தை ஒழுங்குபடுத்தும் சக்தியாகவும், சில சமயங்களில் மகாகால பைரவர் என்ற நிலையிலும் கூறப்படுகிறார். தந்திரா மற்றும் ஆகமங்களில் அஷ்ட பைரவர் வழிபாடு என்பது தனி தந்திர கோணத்தில் முழு கோச்ச மண்டலத்தை கட்டுப்படுத்தும் ஆற்றலுடன் கூடியது. பைரவர் வடிவம் பௌத்த வஜ்ரயானத்தில் கூட முக்கிய பங்கு வகிக்கிறார். ஹெருக்கா, அசித்தாங்க பைரவர் போன்ற வடிவங்கள் திபெத்திய பௌத்த தந்திர வழிபாடுகளில் காணப்படுகின்றன. அதேபோல நேபாளத்தில் பைரவர் ஒரு மிக முக்கிய கடவுளாக வழிபடப்படுகிறார். குறிப்பாக காத்மாண்டு துர்கா பூஜையில். பைரவர் வழிபாடு என்பது மக்களுக்கு நெருக்கமானது. தமிழில் பைரவர் சடங்குகள் என்பது கிராம மக்களிடையே கூட பரவலாக இருக்கிறது. பொதுமக்கள் அவசியமான பிரச்சனைகளில் வழித்தடைகள், நேரக்கேடு, பரிகாரங்கள் போன்று அசாதாரண சூழ்நிலைகளில் பைரவரை அடிக்கடி நோக்குகின்றனர். அது குறித்துதான் திகம்பர பைரவர், கஷ்ட நிவாரண பைரவர் போன்ற உருவங்கள் மிக பிரசித்தமாக இருக்கின்றன.
பைரவர் வழிபாடு என்பது யோக மற்றும் ஞான வழிபாட்டின் அடிப்படை. பைரவ தந்திரம், விஜயான பைரவ தந்திரம் போன்ற சாஸ்திரங்களில் பைரவர்தான் ஆதிநாதனாக 112 தியான முறைகளை கூறும் ஞான மூலதாரம் என கூறப்படுகிறார். சுருக்கமாகச் சொன்னால், பைரவரை பற்றிய தவறான நம்பிக்கைகள், பயத்தை உருவாக்குபவர், கோபத்திலுள்ள கடவுள், தாழ்வான வழிபாட்டு உருவம், வெறும் சிவ படைத்த பக்கம், சடங்கு வழிபாட்டுக்கு மட்டுமே உண்மையான புரிதல், பயத்தை களைபவர், காலத்தின் அதிபதி, அனைத்து திசைகளின் சக்தி, ஞானத்தின் மூலதந்தை, ஆன்மீக தந்திர வழிகாட்டி. பைரவரின் தோற்றக் கதைகள் பல புராணங்களில் மாறுபடுகின்றன. ஆனால் அதற்குள் ஒரே சொந்தமான கருத்து ஒன்று உள்ளது. அவர் காலத்தின் கட்டுப்பாட்டை மீறிய சக்தி. பிரம்மா ஒரு முறை தன்னை எல்லாவற்றிலும் மேலானவன் எனக் கருதினார். சிவனின் பதவியை இகழ்ந்தார். இதனால் கோபமடைந்த சிவன் தனது மூன்றாவது கண் வழியாக பைரவரை உருவாக்கினார். பைரவர் நேரடியாக சென்று பிரம்மாவின் ஐந்தாவது தலை ஒன்றை நகத்தால் வெட்டினார். பைரவர் தனது நகத்தால் பிரம்மாவின் ஐந்தாவது தலையை வெட்டுகிறார். அதனால் அவருக்கு பிரம்ம ஹத்தியாபாதகம் ஏற்படுகிறது. இங்கு ஒரு ஆழமான தத்துவம் இருக்கிறது. அகங்காரம் வெட்டும் பைரவர் ஞானத்திற்கு வழிவகுக்கும். அஷ்ட பைரவர்கள் என்பது பைரவர் சக்தியின் 8 பரிமாணங்களை குறிக்கிறது. ஒவ்வொரு பைரவரும் ஒரு திசையை ஒதுக்கிக் கொண்டிருப்பதுடன் அவர்களது சக்தியும் வாகனமும் வழிபாட்டு முறையும் வேறுபடுகின்றன. அசிதாங்க பைரவர் கிழக்கு திசைக்கு அதிபதியாக இருக்கிறார். இவர் யோக ஞானம் தியானத்தை அருள்பவராக இருக்கிறார். இவரது வாகனம் வானரம், அதாவது குரங்கு. ருத்ர பைரவர் தெற்கு திசைக்கு அதிபதி. கோபம், நெருப்பு சக்தியை கட்டுப்படுத்துபவராக இருக்கிறார். இவருடைய வாகனம் நரி. சண்ட பைரவர் இவர் மேற்கு திசைக்கு அதிபதியாக இருக்கிறார். தீய சக்திகளை அழித்தல் மற்றும் அடக்குபவராக இருக்கிறார். இவருடைய வாகனம் யானை. குரோத பைரவர் வடக்கு திசைக்கு அதிபதி. வானம், வாசனை, கட்டுப்பாடு போன்றவற்றிற்கு கர்த்தாவாக இருக்கிறார். இவருடைய வாகனம் பாம்பு. உன்மத்த பைரவர் இவர் ஈசானிய மூலைக்கு அதிபதியாக இருக்கிறார். பைத்தியத்தை குணமாக்கல் மற்றும் கூர்மையான ஞானம் வழங்குபவராக இருக்கிறார். இவரது வாகனம் காகம். கபால பைரவர் இவர் அக்னி மூலைக்கு அதிபதியாக இருக்கிறார். கட்டுப்படுத்துபவராக. இவர் மனதின் தீய எண்ணங்களை அகற்றி ஞானம் அருள்பவராக இருக்கிறார். இவரது வாகனம் நரி. பீஷண பைரவர் இவர் வாயு மூலைக்கு அதிபதியாக இருக்கிறார். பயத்தை அழிக்கும் சக்தியை வழங்குபவராக இருக்கிறார். இவரது வாகனம் பசு. சம்போத பைரவர் இவர் நைருதி மூலைக்கு அதிபதியாக இருக்கிறார். சக்தியின் செயலாக்கம் மற்றும் செயல்திறன் அருள்பவராக இருக்கிறார். இவரது வாகனம் குதிரை. இவை ஒவ்வொன்றும் ஞான, தந்திர, யோக, கிரக சக்திகளை கட்டுப்படுத்தும் பரிமாணங்கள். இந்த 8 பைரவர்களும் சேர்ந்து ஒரே பரபரமான பைரவராக மையமாக்கப்படுகிறார்.
பைரவரின் வழிபாடு என்பது மிகத் துல்லியமான சடங்குகளையும் கால கட்டுப்பாடுகளையும் கொண்டது. இது அவரின் கால பைரவர் தன்மையை உறுதிப்படுத்துகிறது. அஷ்டமி திதியில் பைரவருக்கு வழிபாடு செய்யும்போது காலபந்தங்கள் நமக்கு சாதகமாக மாறும் என்று நம்பப்படுகிறது. நட்சி பைரவர் பூஜை என்பது ராகு, கேது, சனி போன்ற கிரகங்கள் நம்மை தாக்கும் நேரங்களில் அவர் காக்கும் சக்தியாக இருக்கிறார். பைரவர் ஹோமம் அதிர்ஷ்டம், சோதனைகள் நீக்கம், மாயை மற்றும் பீஷண சக்திகளை அழிக்க மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சடங்காக கருதப்படுகிறது. நாய்க்கு அன்னம் வைக்கும் வழிபாடு. பைரவர் வாகனம் நாய். நாய்களுக்கு உணவு வைப்பது பைரவரை நேரடியாக வழிபட்டதாக கருதப்படுகிறது. நாய்க்கு உணவு வழங்குவது என்பது பைரவரின் அருளை பெற எளிமையான ஒரு கர்மயோக நெறியாகும். கர்மயோகம் என்பது நாம் அன்றாடம் செய்யும் செயலை இறை வழிபாடாக செய்யும் செயலாகும். பைரவருக்கு நாய் வாகனம் வைப்பதற்கு பல காரணங்கள் உள்ளன. அவற்றில் சில முக்கிய காரணங்கள்: பைரவர் சிவனின் ஒரு அம்சமாக கருதப்படுகிறார். கலியுகத்தில் வேதங்கள் நாய் வடிவில் இருப்பதாக ஒரு ஐதீகம் உள்ளது. வேதம் சொன்னபடியே உலக நடப்பு இருக்கிறது என்ற ஆன்மீக தத்துவத்தின் அடிப்படையில் பைரவருக்கு நாய் வாகனம் தரப்பட்டது. பைரவர் வேதத்தின் காவலர் என்றும் வேதத்தை பாதுகாப்பவர் என்றும் கருதப்படுகிறார். பைரவரின் நாய் வேதத்தை நாய் வடிவில் கொண்டுள்ளதை பிரதிபலிக்கிறது. பைரவரின் நாயை வேதஞாளி என்றும் சாரமேயன் என்றும் அழைப்பர். பைரவரின் நாய் புண்ணியமிக்கதாக கருதப்படுகிறது. பைரவருக்கு நாய் கொடியாகவும் உள்ளது. இது நாய் வடிவில் உள்ள வேதத்தை பைரவர் பாதுகாக்கிறார் என்பதை காட்டுகிறது. பைரவர் நாய் வாகனத்துடன் வருவதை பல ஆன்மீக நூல்களும் குறிப்பிடுகின்றன. ஸ்ரீருத்ரத்தில் இறைவன் நாயாகவும் நாயின் தலைவனாகவும் கூறப்படுவது இங்கே எண்ணத்தக்கதாகும். பைரவர் பயம் போக்கும் மந்திரம் ஓம் ஹ்ரீம் வதவத பைரவாய நம போன்ற மந்திரங்கள் பைரவரின் உள்ளார்ந்த சக்தியை செயல்படுத்தும். அவர் வாழ்வை விழிப்புடன் வாழ வைக்கும் சக்தியாகும். அவர் பயத்தை உருவாக்குவதற்காக அல்ல, பயத்தால் கட்டுப்பட்ட மனதை விடுவிக்க வந்தவர். பைரவர் என்பது வெறும் புராணக் கதையின் கோப உருவமல்ல. அவர் ஒவ்வொரு ஜீவனுக்கும் உரித்தான அழிவையும் அதிலிருந்து பிறக்கும் அறிவையும் பிரதிநிதித்துவம் செய்கிறார். பைரவர் அகங்காரத்தை அழிப்பவர். பைரவரை பற்றிய புராணக் கதைகள் அவர் ஒரு கோப ககுணமுடைய கடவுள் என்பதை காட்டவில்லை. மாறாக அவர் அருள், நீதி, ஞானம், நேரம், சக்தி மற்றும் பாதுகாப்பின் ரூபமாக இருப்பதை வலியுறுத்துகின்றன.
நாம் வாழும் சமூகத்தில் இன்று ஒரு பெரும் கவலையை ஏற்படுத்தும் ஒன்று, சில குழந்தைகள் சமநிலை விரோதமாக அதிக கோபத்துடனும் வன்முறையை உணர்ச்சியாக ஏற்றுக்கொள்ளும் தன்மையுடனும் வளர்ந்து கொண்டிருப்பது. தாய்மார்கள், தந்தைகள், ஆசிரிகள், சமுதாயம் யாரும் இவர்களை கையாள முடியாமல் விட்டுவிடும் நிலைக்கு வருகிறார்கள். இந்த குழந்தைகள் விளையாட்டு போன்ற சாமானியமான சூழலிலும் கோபம் கொள்கிறார்கள். ஒரு தவறு நிகழ்ந்ததும் அதற்கு பதிலடி கொடுக்கும் எண்ணத்தில் அவர்கள் மனதுக்குள் வளர்ந்திருக்கும் அந்த அழுக்கு நெருப்பு பயமுறுத்துகிறது. இது சாதாரணமான விஷயம் அல்ல. இந்த உலகில் ஒவ்வொரு குழந்தையும் ஒரு சிவமூர்த்தி என நாம் எண்ண வேண்டும். அதில் சிலர் திருத்த வேண்டிய குரூபங்களை மட்டும் கொண்டிருக்கிறார்கள். அந்த திருத்தங்களை நம்மால் முடியாது. ஆனால் அருள் மூலமாக ஆன்மீக வழியில் செய்வது இயலும். அதற்காகவே பைரவர் வழிபாடு. பைரவ வழிபாட்டினால் குழந்தைகள் மெதுவாக கவனம், பாசம், ஒழுக்கம் போன்ற பண்புகளை பெற ஆரம்பிக்கின்றனர். அவர்களின் உள்ளார்ந்த ஜீவ ஞானம் நுட்பமாக வளரத் தொடங்கும். சமூக ஒற்றுமை, குடும்ப அன்பு, தன்னிலை புரிதல் போன்ற பண்புகள் துளிர்க்கும். பைரவ வழிபாட்டினால் வன்முறையான குழந்தை சமரசமான ஞானமிக்க ஒருவராக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. வன்முறை எண்ணங்கள் அழிகின்றன. பைரவரை பற்றி உங்கள் சொந்த எண்ணங்கள் மற்றும் அனுபவங்கள் இருந்தால் கீழே கருத்து தெரிவிக்கவும். மேலும் புராண உலகத்தை பற்றிய கூடுதல் நுண்ணறிவுகளுக்கு மற்றொரு சுவாரஸ்யமான வீடியோவை பார்க்கவும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.